ஓ சரணம் வாழ்க வளமுடன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் தியான நிலையில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பெற்று மூலவர் நீல திருமேனியில் அருள்வாலிக்கின்றார் இந்த ஆலயம் பெங்களூருவில் மரத்தள்ளி என்ற காவிரி நகரில் அமைக்கப்பட்ட ஒரு ஆலயமாகும் இந்த ஆலயம் நேரடியாக சென்று நாங்கள் இந்த பதிவினை பதிவு செய்கின்றோம் நமச்சிவாய அருள் அனைவருக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல அப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்க பெறுக ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் இப்பொழுது அந்த ஆலயத்தை முழுமையாக பார்ப்போம் ஓ முருகா சரணம் சரணம் சரணமே अम्रमां रक्षण देगा बन्धि वंशदाश्य रजक्रांत दोगीरा तबीबा शंकिरा पवन्दो तबीबा शंकिरा पवन्दो अमुगराज विक्रम देवदा पिनमार्ग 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 देवदा पिनमार्ग

नारायण सबदेव कवि निन्दुराय पित्त महेशुराय परम समृद्धी के अंगमय बल वरदाई दादिकाय दामोदर निन्द्री स्वामी स्वदंग यदा करद देवदा यन्ना सिद्धि गाय वर्णते तेज प्राप्तं हि नो गसेदु आदि के भाग पुजक नमस्कार रेगामी आशा कृद कृपादिंगा उहेरा सर्वेषां हिरा भवन्त सर्वेषां ज्ञाभ

మ 경찰 శక్ాదిదేడ్ాంద్ఴ వాణదేటుందేడ Background pareatal లృలిజఛటుాంmos పన్డలి remembering. 23 వాడు చ్వా గస foto's, 7歌 మియా న� 0 సట్ కేడ్ పన్డిదెంద్ తెజలఈ మిడిలిద్యా పన్ விஷ்ணுரா சண்டராம பரமீஸ்வர சண்டராம ஜோமீஸ்வர நந்தமிதமித சும்பூல பிரேமதா நாமினி சண்டராம பரமீஸ்வர சண்டராம ஜோமீஸ்வர